வணக்கம். இந்தியாவின் தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் நிறைய முதலமைச்சர்கள் வந்து ஆட்சியிலே இருந்திருக்கிறார்கள். அவர்களிலே எம்.ஜி.ஆர் மட்டும் ஏன் ஈழத்தமிழர்களால் அதிகம் நேசிக்கப்படுகின்றார்கள் என்பது தொடர்பான ஒரு காணொலியை தான் இதுல பார்க்க போறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரன், எம்.ஜி.ஆர் 17ஆம் தேதி ஜனவரி 1917 இலங்கையிலேயே கண்டி மாவட்டத்திலே நாவலப்பிட்டி என்ற இடத்திலே அவர் பிறந்திருக்கின்றார். இவரை வந்து மக்கள் எல்லோரும் புரட்சி தலைவர் என்றுதான் சொல்லுவார்கள். உண்மையிலேயே அந்த பெயருக்கு ஒரு பொருத்தமான ஒரு நபராகத்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவரது செயற்பாடுகளும் அப்படித்தான் இருந்திருக்கின்றது. எம்.ஜி.ஆர் அவர்கள் 1977 1987 வரை தொடர்ச்சியாக 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக ஆட்சி புரிந்திருக்கின்றார். அவர் இவ்வாறு தொடர்ச்சியாக 3 முறை மக்களால் முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்டதிலிருந்தே தெரிகிறது அவர் மக்கள் மனங்களை எவ்வாறு வென்றிருக்கிறார் என்று. அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 1980களிலே தான் ஈழத்திலே தனிநாடு வேண்டும் என்ற போராட்டம் வந்து தீவிரமடைந்திருந்தது. அந்த போராட்டத்தையும் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தையும் அதன் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களையும் வந்து எம்.ஜி.ஆர் அவர்கள் நேரடியாகவே ஆதரித்து இருந்தார். அவர் ஈழ போராட்டத்துக்காக கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் தனது சொந்த பணத்தையும் வழங்கியிருந்தார். அந்த பணமானது ஆரம்ப கால ஈழ போராட்டத்துக்கு ஒரு பாரிய அளவு பங்களிப்பை வழங்கியதாக தலைவர் அவர்களே சொல்லியிருக்கின்றார். தலைவர் அவர்கள் எம்ஜிஆரை அண்ணன் என்று அழைப்பார் என்றும் கூறப்படுகின்றது. இந்தியாவில் ஆட்சியில் உள்ள மத்திய அரசு எப்பொழுதுமே வந்து ஈழ போராட்டத்திற்கு எதிராகவே இருந்திருக்கின்றது. இலங்கையிலே இறுதி யுத்தம் நடந்த காலகட்டத்திலும் கூட இந்தியாவின் மத்திய அரசு ஈழ போராட்டத்துக்கு எதிராகவே செயற்பட்டிருந்தது. அப்பொழுது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த மு. கருணாநிதி அவர்கள் கூட ஒரு நாடகத்தனமான உண்ணாவிரதத்தை இருந்திருந்தார். அதாவது போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி அவரால் கூட மத்திய அரசின் விருப்பத்துக்கு எதிராக ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு நிலையிலே தான் இருந்திருக்கின்றார். ஆனால் எம்.ஜி.ஆர் அவர்கள் இந்திய மத்திய அரசு ஈழப் போராட்டத்தை எதிர்த்த போதும் தான் வந்து மத்திய அரசின் முடிவுக்கும் தன்னுடைய முடிவுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, தான் வந்து ஈழப் போராட்டத்துக்கு எப்பொழுதுமே ஆதரவாளன் என கூறி அப்படி ஆதரவாகவே அவரது செயற்பாடுகளும் இருந்திருந்தது. அதை அவர் வெளிப்படையாகவே அந்த ஆதரவினையும் அவரது செயற்பாடுகளையும் வெளிப்படுத்தியிருந்தார், செய்திருந்தார். எம்.ஜி.ஆர் அவர்கள் இலங்கையிலே பிறந்திருந்ததும் கூட வந்து அவர் வந்து ஈழ போராட்டத்திலையும் ஈழம் தொடர்பான செயற்பாடுகளிலும் அதிகளவான ஆர்வம் செலுத்துவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இந்தியா தனது பிராந்திய அதிகாரத்தை பயன்படுத்தி ஈழ போராட்டத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்த காலகட்டங்களில், உதாரணமாக இலங்கை இந்தியா இடையே 1987ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி அப்பொழுது இந்தியாவின் பிரதமராக இருந்த ராஜீவ் காந்திக்கும் இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்த JR ஜெயவர்தனாவுக்கும் இடையே கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம் மற்றும் அந்த ஒப்பந்தத்தின் ஒரு கூறாக இந்திய இராணுவத்தை இலங்கைக்கு அமைதிப்படை என்ற பெயரிலே அனுப்பப்பட்டமை போன்ற செயற்பாடுகளுக்கு வந்து எம்.ஜி.ஆர் வந்து ஆதரவளிக்கவில்லை. மற்றது வந்து மத்திய அரசின் இந்த செயற்பாடு அவருக்கு ஒரு நம்பிக்கை இல்லா தன்மையவே உருவாக்கி இருந்ததாகவும் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். மற்றும் ஈழத்திலே உள்நாட்டு போரிலே காயமடைந்த தமிழ் போராளிகளை இந்தியாவிலே மதுரையிலே தனியார் மருத்துவமனை ஒன்றை அமைத்து அதிலே அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைகளையும் எம்.ஜி.ஆர் அவர்கள் வழங்க ஏற்பாடுகள் செஞ்சிருந்தார். எம்.ஜி.ஆர் அவர்களின் உயிர் பிரியும் நேரத்திலும் கூட கிட்டத்தட்ட 40 லட்சம் பெறுமதியான பணத்தொகையினை வந்து ஈழ போராட்டத்துக்கு வழங்கியிருந்தார். இந்தியாவின் தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் நிறைய முதலமைச்சர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். இனியும் வேறு வேறு முதலமைச்சர்கள் ஆட்சிக்கு வர இருக்கிறார்கள். அவர்களிலே எம்ஜிஆரை போல வந்து ஈழ மக்களையும் ஈழ போராட்டத்தையும் வந்து நேசித்தவர்கள் யாருமே இருந்ததும் இல்லை, யாருமே இருக்க போவதும் இல்லை. இது தொடர்பாக மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரிந்திருந்தால் அதை இந்த வீடியோவின் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.